நம்ம முடிவு ஜெபத்தை நம்ம மத்தியில் இருக்கிறதான அஹ், அருமை அங்கிள் அவர்கள் ஜெபம் பண்ணி முடிப்பார். அதனால வாலிப பிள்ளைங்க கேக் எடுத்து கரெக்டாக எல்லாத்தையும் கொடுத்து அப்புறம் ஆரம்பிக்கலாம்.
எல்லாம் யாவரும் கண்களை மூடலாம். ஆண்டவர் இவ்வளவு இவ்வளவு நேரம் நம்மளோட பேசினார் இல்லையா? ஆண்டவர் நம்ம உள்ளத்திலே இயேசு பிறந்திருக்கிறார் இல்லையா? யார் யார் உள்ளத்தில் பிறந்தார் இன்னைக்கு? எல்லார் உள்ளத்திலும் ஆண்டவர் பிறந்திருக்கிறார் இல்லையா? எல்லாத்துக்கும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாம். நல்ல வார்த்தை கொண்டு இடைப்பட்டார். தேவன் நமக்கு நன்மையான காரியங்களை செய்வார். இந்த நாளில் நம்ம உள்ளத்திலையும் இல்லத்திலையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார். எல்லாம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஆராதிக்கிற தேவன் ஜீவன் உள்ளவர் ஆண்டவரே. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறபடியால் நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களோடு இடைப்பட்டபடியால் நன்றி சுவாமி. நீர் எங்களோடு கூட இருக்கிறபடியால் நன்றி சுவாமி. ஆண்டவரே, உலகத்தின் உள்ளவனை காட்டில் எங்களை இருக்கிற தேவன் பெரியவராக இருக்கிறபடியால் நன்றி நன்றி ஆண்டவரே. துதிக்கிறோம்ப்பா ராஜா. நன்றி சுவாமி. ஒரு ப- மாற்றத்தையும் ஒரு விடுதலையும் நீர் எங்களுக்கு கொடுக்கிறபடியால் நன்றி சாமி. ஆண்டவர், ஒவ்வொருடைய சிறையிருப்பும் ஆண்டவரே நீர் மாற்றி இருக்கிறீங்களே ஆண்டவரே, நன்றியோடு கூட சோதரிக்கிறப்பா. இன்னும் உங்களை வளரத்தக்கதாக ஆண்டவரே எங்களை ஒவ்வொருவரையும் பக்குவப்படுத்த முடியாத சோதரம் ஆண்டவரே. ராஜா நன்றி சாமி. நீர் எங்களோடு இடைபடுங்க ஆண்டவரே. உங்க சமூகம் எங்களோடு இருக்கட்டும், நன்மை கிருபையும் தொடரட்டும் ஆண்டவரே. ராஜா நன்றி சாமி. நீர் எங்களோடு ஒவ்வொரு நாளும் பேசுகிறபடியால் நன்றி ஆண்டவரே. ராஜா, இதுவரைக்கும் நீ செய்த நன்மைகளுக்காக நன்றி. வந்த ஒவ்வொருவருக்காக நன்றியோடு கூட சோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் உள்ளத்தில் மாத்திரமல்ல ஆண்டவரே, அவர் இல்லத்திலும் நீர் வாசம் பண்ண முடியாது உங்கள் கரத்தில் ஒப்படைக்கிறேன் சாமி. ஆண்டவரே, இந்த நாள் ஆண்டவரே பெரிய அற்புதங்களை அதிசயங்களை செய்கிற தேவன் ஆண்டவரே, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் ஜீவன் உள்ளவர் ஆண்டவரே, அதிசயங்களை செய்கிற தேவன் ஆண்டவரே, உங்க நாமமே அதிசயமான நாமமா இருக்கிறபடியால் நன்றி சாமி. அற்புதங்களை செய்கிற, நாங்கள் எண்ணுகிறதுக்கும் ஜெபிப்பதற்கும் மேலான பெரிய காரியங்களை செய்கிற தேவன் ஆண்டவரே, அற்புதம் செய்யுங்க, ஆசீர்வதிங்க. வந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அருமையான ஊழியக்காரை ஆசீர்வதிக்க முடியாத சோத்திரம். இந்த ஆண்டவரே சபை ஆண்டவரே, சின்னவன் ஆயிரம் சிறியவனோ பலத்த ஜாதியான் வார்த்தைப்படி இந்த சபையை வளர்ச்சி அடைய உதவி செய்யுங்கப்பா. புதிய ஆத்மாக்களை தான் இந்த பகுதியில் ஆண்டவரே எங்களை வைத்திருக்கிறபடியால் ஆண்டவரே இந்த பகுதி பூரா ஆண்டவரே ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவர். இது உம்முடைய ஊழியம் சாமி. நீர் எங்களிடத்து பயன்படுத்த முடியாத சோத்திரம். எளிமையான எங்களிடத்து பயன்படுத்துகிற தேவன் அன்று வல்லமை உள்ளவர் ஆண்டவரே. ஆண்டவரே ராஜா நன்றி சாமி. பெரிய காரியங்கள் செய்வேன் என்று நீர் வாக்கு கொடுத்துறீங்க சாமி. ராஜா நன்றி சாமி. அற்புதம் செய்யுங்க, ஆசீர்வதிங்க, பொறுப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய அந்யோன்ய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையின் பரியந்தம் நிலைத்திருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென். Praise.